இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் gadgets னால் வந்து வாங்கியிருக்கோங்க. அது என்னோடய யூசேஜுக்காக தான் வாங்கினேன். இது எப்படி வரப்போகுதுன்னு எனக்கு தெரியலன்னு சரி சும்மா ஆர்டர் பண்ணலாம் தான் கொஞ்சம் போல் ஆர்டர் வந்து பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து சேஃபாக தாங்க ரீச் ஆயிருந்துச்சு. ஸோ இது வந்து gadgets எல்லாமே ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. அதுபோக வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா உள்ளது மட்டும்தான் இதை வந்து ஆர்டரே வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே உள்ளது ஒன்று கூட வந்து நான் ஆர்டர் வந்து பண்ணலை. சரி எப்படி வருதுன்னு பார்க்கலாம் தான் ஆர்டர் வந்து பண்ணேன். இது வந்து வந்துருச்சு. இதுக்குள்ளே என்னென்ன gadgets லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது போக வந்து இது எங்கேருந்து ஆர்டர் வந்து பண்ணியிருக்கோம்னா deo dapனா வந்து பார்த்திங்கன்னா அதில் எல்லாமே வந்து ஹோல்சேலில் வந்து தர மாதிரி போட்டிருந்தாங்களா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு gadgets வந்து கொஞ்சம் நிறையவே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்டர் வந்து பண்ணேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அது போக நம்ம யூசேஜ் வந்து அந்த வைரல் gadgetsனால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரி ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணி என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்.
இதுதான் நம்ம வாங்கின கேட்ஜெட் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எல்லாத்தையும் வந்து தட்டிக்கலாம். இதில் வந்து ஒரு பத்து கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ஒவ்வொன்றா என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். இது ஒவ்வொன்றும் வந்து டிஃப்ரெண்ட்டானது, ரொம்ப ரேட்டு கம்மி தான், தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும் கம்மியாக உள்ளது தான். இல்லை நாலு ரூபாலேருந்து எல்லாமே வந்து இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது வந்து லேசர் நைட் லேம்ப்புன்னு சொல்லலாம். அதை இதை வந்து நம்ம வந்து யூஎஸ்பி பவர் பேங்க் இருக்குல்ல, அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சார்ஜிங் அடாப்டரில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து முன்னாடி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தந்திருக்காங்க. முன்னாடி உள்ளது லேசருங்க. சரி ஓகே, இதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து சீலிங்கில் வந்து அடிக்கிற மாதிரி வச்சாலே போதும். எந்த டேரெக்ஷன்லனாலும் நம்ம வந்து வளைச்சி விட்டுக்கலாம். இது சின்ன பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிக்குங்க. நைட் நேரம் வந்து ஒரு லேம்ப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வச்சுட்டு நம்ம வந்து பவர் பேங்கில் இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கேன். வச்சுட்டு மேலே வந்து வச்சோம் அப்படின்னா சீலிங்கில் நல்லா வந்து ஒரு வெளிச்சமாக வந்து சூப்பராக வந்து பேட்டர்னில் இருக்கும். இப்போ வந்து நைட் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி மேலே நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்களேன், ஜொலிக்குது. ஸோ இதை வந்து அப்படியே வந்து சோத்தில் வந்து அடித்து காட்டுறேன். அடித்து காட்டும் போது பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. நம்ம கைட்டையே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதை சுத்த சுத்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே ஒவ்வொன்றா வந்து அப்படியேவும் அப்படியே புள்ளி, அதாவது நான் ஃபுல்லாக வந்து புள்ளி புள்ளியாக இருக்கும். அது வந்து சின்ன சின்ன புள்ளியாக வந்து மாறும். இப்போ வந்து மேலே வந்து சீலிங்கில் வந்து அடித்து காட்டுறேன். சீலிங் ஃபுல்லாகவே வந்து இது தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நைட் டைம் வந்து ஏதாவது ஒன்று போட்டோம் அப்படின்னா ஒரு கேலக்ஸி லுக்கு வந்து இருக்கும், நட்சத்திரங்களாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். இல்லையோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் கலர்ஸில் வந்து இருக்குது. ஸோ இதனால் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பக்கத்தில் வந்து பார்க்க முடியும், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கிறதும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் இதோட ரேட் வந்து ரொம்ப கம்மிங்க, நாற்பத்தொம்பது ரூபா தான். ஸோ அதனால் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னு வாங்கினேன். அதுக்கடுத்து நாலு ரூபாய்க்கு வந்து ஒரு மொபைல் ஸ்டாண்டுங்க. இது வந்து பார்க்குறதுக்கு வந்து பாருங்கள் ஒரு பிரமிட் மாதிரி இருக்கும். ஸோ இது வெறும் நாலு ரூபா தான். இது வந்து ஒரு மூணு டைப்பில் வந்து இருக்குங்க. அந்த பிரமிட் லைட்டாக சாஞ்ச மாதிரி இருக்குல்ல, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேரெக்ஷனில் வைக்கிறதுக்காக தான். இப்போ வந்து மொபைல் அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா இப்போ கொஞ்சம் சாஞ்சு இருக்கா, ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா சாஞ்சு இருக்கும். அதுக்கடுத்து ஒரு பொசிஷனில் வந்து வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் போல் வந்து சாஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து இன்னொரு பொசிஷனில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டெடியாக நேராக நிற்கிற மாதிரி வந்து இருக்குங்க. ஆனால் எல்லாத்துலேயும் வந்து நல்லா வந்து நிற்கிது. ஸோ அதுதான் பெஸ்ட்டு. ஒரு நாலு ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட்டானதுங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரியும் வந்து வச்சுக்கலாம் மொபைலை. ஸோ அதனால் வந்து நம்ம எங்கேனாலும் வச்சுக்கலாம். மொபைல் ஸ்டாண்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டேபிளில் வச்சும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். அது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக நான் வந்து வாங்கினது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னே சொல்லலாங்க.
இது நாலு ரூபான்னு சொல்லும் போல் ஒரு அஞ்சாறு இது கூட வாங்கி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட கிஃப்டாக வந்து தரலாம். அதுக்கடுத்து வந்து மினி சீலிங் மிஷினுங்க. இதில் வந்து சீலிங் மிஷின் சொன்னாலே நம்ம வந்து பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா அது ஈஸியாக வந்து பண்ணலாம். ஸோ அது வந்து கையில் வந்து போர்ட்டபுளாக இருக்குது. ஸோ சின்னதாக வந்து இருக்குது. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே, இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பின்னாடி வந்து ஒரு ரெண்டு பேட்ரி வந்து போடுற மாதிரி தந்திருந்தாங்கங்க. ஒரு ரெண்டு பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். போட்டதுக்கடுத்து இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இது வந்து அமுக்க போல தான் வந்து அது ஹீட் ஆகுற மாதிரியே தந்திருக்காங்க. கீழே ஸ்ப்ரிங் டைப்பில் ஒன்று தந்திருந்தாங்க. இப்போ வந்து பாருங்கள், இதை வந்து ஜஸ்ட் வந்து அமுக்கி வந்து பார்க்கும் போலயே வந்து அந்த இடம் ஹீட் ஆகுதுங்க. அப்படியே வந்து வச்சு இழுக்கணும். அப்படியே வந்து அமுக்கின மாதிரியே வந்து வச்சு இழுக்கணும். ஃபஸ்ட் டைம் எனக்கு வரல. ஸோ அப்படியே வந்து இழுக்கும் போலயே வந்து அது ஹீட் ஆகி வந்து பார்த்திங்கன்னா இதாகுது. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக கூட இழுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்களேன், நம்மளுக்கு அந்த சீல் ஆயிடுச்சு எல்லாமே. இப்படி வந்து வச்சுட்டு இழுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக வந்து பேக்கிங் ஆயிடுச்சுங்க. நல்லா ஹீட் ஆனனால வந்து அந்த இது தனியாக வந்து பேக்கிங்கே வருது பார்த்தீங்களா. ஸோ இந்த நல்லா வந்து பேக் பேக்கிங் வந்து ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு இதுங்க. நம்மளுக்கு ஒரு அவசர நேரத்துக்குனா கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதோட
ரேட் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து வாங்கினதுங்க. இது வந்து நல்ல ஒரு ப்ராடக்டாக எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் வாங்கினேன். ஸோ நல்லா தான் இருக்குது. சின்னதாக இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து மேஜிக் வாட்டர் புக்குங்க. இது சின்ன பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட் ஐம்பத்தஞ்சு ரூபா. ஸோ இது வந்து எல்லாமே வந்து அதில் வந்து கம்மியானது இருந்துச்சு. இதில் வந்து ஒரு அஞ்சாறு பேஜ் வந்து தந்திருந்தாங்க. அட்டை தான் இது. ஸோ இது வந்து ஒரு கொஞ்சம் வந்து டல்லாக வந்து மறைஞ்ச மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. நம்ம நல்லா பார்த்தோம்னா தெரியும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ வந்து அந்த சைடு உள்ளதை வந்து மார்க் பண்ண சொல்லலாம். ஸோ அப்போ மூலம் வந்து அதை வந்து அவங்க மார்க் பண்ணால் போதும். இதுக்கு வந்து ஒரு பேனா தந்திருக்காங்க. இதில் வந்து சும்மா இது திறந்து தண்ணி ஊற்றினாலே போதும். வாட்டர் பென் தான் இது. இதில் வந்து தண்ணியை ஊற்றிட்டு வைக்கும் போல வந்து பாருங்களேன், அது வந்து நல்லா கிளியராக வந்து பார்த்திங்கன்னா இமேஜ் வந்து வருங்க. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அவங்க சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இந்த இப்போ பாருங்கள் மங்கின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த மங்கி வந்து எங்கே இருக்கோ அதை வந்து பார்த்து வந்து இதாகிற மாதிரி வைக்கலாம். அது போக ஒவ்வொன்றும் ஒன்று நம்ம என்னென்ன சொல்கிறோமோ அதை வந்து அவங்க வந்து செய்கிற மாதிரி வந்து பண்ணாலே போதும். நல்லா தான் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நல்லா இருக்குது. அப்படியே வைக்க வைக்க வந்து விளாட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவும் நம்ம கிளியர் பண்ணணும்னு நினச்சாலும் ஃபுல்லாகவே வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இது வந்து எனக்கு பெஸ்ட்டாக தோணுச்சுங்க. இது வந்து இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு தந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுனா நீங்கள் கொஞ்சம் வாங்கி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்குனா தரலாம். ஸோ சின்ன பிள்ளைங்க வந்து இதை வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது செல்ஃப் பேலன்சிங். அது வந்து ஒரு மேன்னே சொல்லலாம். இது வந்து கையில் வந்து ஒரு வெயிட் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அது என்ன செய்யும் அப்படின்னா எந்த டைரெக்ஷனில் வச்சாலும் வந்து வர மாதிரி இருக்கும். அதாவது அவன் பேலன்ஸ் வந்து பண்ணுவான். இது வந்து நல்லா சில்வரில் வந்து நல்லா தந்திருந்தாங்கங்க. நல்லா இருந்துச்சு. இது வந்து பாருங்களேன், இந்த ஒரு டேபிள் மாதிரி இருக்குது. அதில் வந்து வச்சோம் அப்படின்னா அப்படியே செல்ஃப் பேலன்சிங்க, அப்படியே வந்து பேலன்ஸ் வந்து பண்ணோம். அது ஃபஸ்ட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து நம்ம இழுத்து இழுத்து விட வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இதுனா நம்ம காரில் வந்து வைக்கிறோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது வந்து காரில் வந்து அந்த மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும். அது போக வந்து டேபிளையும் வைக்கலாங்க.
டேபிளில் வச்சாலும் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பேலன்ஸ் வந்து இந்த மாதிரி இழுத்து விட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ வாங்கினேன், எப்படி இருக்கும்னு தெரிலன்னு வாங்கினேன். ஆனால் இதோட குவாலிட்டினா சூப்பராக இருக்குது. இது வந்து நல்லா இருக்குங்க. இன்னொன்று நான் பார்த்துருந்தேன், அது ஈஃபில் டவரில் வந்து கழுகு நிற்கிற மாதிரி இருக்கும். அது வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன், இல்லை. இது நான் வந்து காலேஜ் வந்து படிக்கும் போதில் வந்து ஒருத்தவங்க டேபிளில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருக்கேன். அது அதுவுமே நல்லாயிருக்கும். அந்த ஈகிளை வந்து எங்கிட்டனாலும் தள்ளி விடலாம். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஆன்டி ரெயின் ஃபிலிம்னு சொல்லலாம் அதை. இது வந்து நான் காரு கண்ணாடிக்கு வந்து ஒட்டினா வந்து மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து நிற்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் அதுக்காக வாங்கலை, ஹெல்மெட்டில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்னு வாங்கினது. இதில் வந்து ஒரு ரெண்டு ஃபிலிம் வந்து தந்திருந்தாங்க. இது வந்து ஹெல்மெட்டில் வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக ரெண்டு தான் அந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இதை வந்து இந்த மாதிரி கரெக்டாக நம்ம கண் வந்து பார்க்குற அளவுக்கு வந்து நான் கட் பண்ணி ஒட்டினா போதும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் அந்த அளவுக்கு மட்டும் இருக்கிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹெல்மெட்டை போட்டு பார்த்து எந்த டேரெக்ஷனில் இருக்குமோ அந்த டேரெக்ஷனில் வச்சுட்டு அதுக்கடுத்து இதை வந்து ஒட்டிட்டு அந்த ப்ளூ கலர் ஃபிலிமை வந்து உரிச்சு விட்டோம் அப்படின்னாலே வந்து போதுமானது தான். இது வந்து நம்ம ஹெல்மெட்டு உங்களுக்கே தெரியும், நம்ம அந்த நைட் டைமாக இருக்கட்டும் எப்போனாலும் நம்ம வந்து இந்த இதை க்ளோஸ் பண்ணி தான் போவோம். அந்த டயத்தில் வந்து மழைனா பெஞ்சிச்சு அப்படின்னா அது அங்கங்கே துளி துளியாக நிற்கும், நம்ம கைட்டை தான் தொடச்சி விடுவோம். இதுனா வந்து அப்படி பிரச்சனை இருக்காது. அந்த இடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தண்ணியே நிற்காதுங்க. இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணியை வந்து ஊற்றுறேன். மித்த இடத்துலனா திட்டு திட்டாக நிற்கும், ஆனால் அந்த இடத்துல மட்டும் திட்டாக நிற்காதுங்க. அந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வந்துடும். ஸோ அதுதான் இதில் உள்ள ஸ்பெஷலு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் வாங்கினது. ஸோ எனக்கு வந்து அந்த ஹெல்மெட்டில் வந்து போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். அது வந்து பாருங்களேன், அந்த இடம் மட்டும் வந்து கிளியராக இருக்குங்க. நார்மலாக அந்த மித்த இடம்னா ஃபுல்லாக வந்து தனித்தனியாக இருக்கும். ஸோ இது வந்து ரெயின் ஃபிலிம் தான். ஸோ அதனால் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஹெல்மெட் ஃபுல்லாக வந்து மாட்டினாலும் மாட்டிக்கலாம். இந்த மாதிரி கண்ணுக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வைக்கணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த இடம் மட்டும் கிளியராக இருக்கும். மித்த இடம்னா தனியாக வந்து பட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கைட்டனா இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு இதுங்க. ஸோ இதை ஹெல்மெட்டில் கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால வந்து இதை வந்து வாங்கினது. இதோட ரேட்டுமே ரொம்ப கம்மி தான், எழுபத்தஞ்சு ரூபா கிட்ட தாங்க. சரி ஓகே, இதை வந்து ஹெல்மெட்டில் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து இது வந்து மோல்டிங் மோல்டு தாங்க. அது சும்மா ஐஸ் க்யூப் வந்து வைக்கிறது. இது வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் வாங்கினேன். நாற்பத்தஞ்சு ரூபா தான். நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இதில் வந்து ஐஸ் க்யூப் வந்து வச்சுக்கலாம். ஸோ வச்சுட்டு நம்ம டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக வந்து வரும். ஸோ இதை வந்து ஐஸ் க்யூப் வச்சு டெஸ்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. ஸோ இது ரேட்டு கம்மியாக இருந்தனால இதை வந்து ஒன்று வாங்கினது. அதுக்கடுத்து வந்து ஒரு முக்கியமான டூலுங்க. இது கொரட்டை விட்டோம் அப்படின்னா கொரட்டை விடாமல் இருக்கிறதுக்காக ஒரு டூலு கேட்ஜெட்டு. இது எப்படி ஒர்க் ஆகும்னு எனக்கு சத்தியமாக தெரியலைங்க. இது வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சிலிக்கானில் வந்து நல்லா செஞ்சுருந்தாங்க. அது போக வந்து ரெண்டு மேக்னெட் வந்து கீழே வந்து இருந்துச்சுங்க. இந்த மாதிரி இதை வந்து கரெக்டாக மூக்கில் வந்து வைக்கணும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து மூக்கில் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து ஃபிட் ஆகிக்கிறோம். அது வந்து அந்த இடத்த வந்து அழுத்துதுங்க. மூக்கை வந்து அப்படியே வந்து கீழே வந்து நல்லா பிடிக்குது.
ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதனால் கொரட்டை விட முடியுமா என்னன்னு தெரியல. சரி, எனக்கு எப்படி டெஸ்ட் பண்ணணும்னு தெரியலங்க. ஆனால் மூக்கை வந்து அழுத்துதா, சில நேரம் வந்து இதனால தூக்கம் வராமல் கூட வந்து ஆகும் கண்டிப்பாக. இருந்தாலும் வந்து இது எப்படி ஒர்க் ஆகும்னு எனக்கு தெரியல. அதுக்கடுத்து இதை வந்து போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தும்மல் வர மாதிரி ஃபீல் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுன்னு எனக்கு சத்தியமாக தெரியலங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். அதுக்கடுத்து முக்கியமாக டோர் அலாரம்ங்க. இது ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க, தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தொண்ணூற்றி ஏழு ரூபா கிட்ட தான். எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபாக்குள்ள ப்ராடக்ட் தான் இதில். இது டோர் அலாரம்னால எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லி வாங்கினேங்க. இது வந்து பாருங்களேன், ரெண்டு இது தந்திருந்தாங்க. ஒன்று அலாரம் அடிக்கிறது மாதிரியும் ஒன்று வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி. இப்படி இழுத்து விட்டோம் அப்படின்னா அலாரம் அடிக்குதுங்க. வச்சோம் அப்படின்னா நின்றோம். அதுக்கடுத்து இழுத்தோம் அப்படின்னா அப்படி லைட்டாக வச்சாலும் அலாரம் வந்து இந்த மாதிரி அடிக்கும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஸோ இது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இது ஒரு டோரில் வந்து ஃபிட் பண்ணி பார்க்கலாம். இதில் ஆன் ஆஃப் பட்டனும் தந்திருக்காங்க. ஸோ தேவையில்லாத டைம் ஆஃப் பண்ணிக்கலாம். சரி ஓகேங்க, இதை வந்து டோரில் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து டோரை வந்து லைட்டாக திறந்தாலும் பாருங்கள், சவுண்டு டங்குன்னு கேட்கும். லைட்டாக திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி வந்து பயங்கரமாக கேட்குங்க. அதுக்கடுத்து டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படி நின்றோம். அது திறக்கும் போல் வந்து பார்த்திங்கன்னா இதாகும் இதாகும். ஸோ இது வந்து நல்லா இருந்துச்சுங்க. சவுண்டை பாருங்களேன், காது கிளிக்கும். ஸோ ஃபுல்லாக திறந்து பார்க்கலாமா? இப்போ இப்போ காதை கிழிச்சு விட்றது சவுண்டு நல்லா இருக்குங்க. இது இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி வந்து ஃபிட் பண்ணலாம் டோரில். இதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. எனக்கு வந்து பர்சனலாக பிடிச்சது இதுங்க. ஸோ இது வந்து சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது டேபிளானா வைக்கலாம், அழகாக வந்து இருக்கும். சின்னதாக இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டும் வந்து தரலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த பேலன்ஸ் பண்ணுறதே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது போக சீலிங் மிஷினுமே வந்து கரெக்டாக சீல் பண்ணுது. ஆனால் வந்து அதை வந்து ப்ராப்பராக வச்சு மெதுவாக இழுக்கிற மாதிரி இருக்குது. அப்போ மூலம் நல்லா சீல் பண்ணுது. உடனே வந்து ஃபோர்ஸாக வந்து இழுத்தோம் அப்படின்னா அந்த அந்த அளவுக்கு வந்து சீல் இல்லை. அது போக இது வந்து விஷன் வந்து பார்த்துருப்பீங்க எவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது போக ஃபோன் ஸ்டாண்டு வந்து பெட்டருங்க. ஒரு நாலு ரூபாய்க்கு ஒரு ஃபோன் ஸ்டாண்டு, குவாலிட்டி வந்து ஓகே தான், நல்லா தான் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து நம்ம கிஃப்டாக தரதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி ஓகே, அது போக வந்து இந்த டோர் அலாரமும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். இது சவுண்டு காதை கிழிச்சு விட்டுரும், கைன்னு அடிச்சு விட்டு. சரி ஓகே, எல்லாத்தையும் ஃபிட் பண்ணோம், எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கேட்ஜெட் சம்மந்தமாகவும் வீடியோ வந்து அடுத்தடுத்து வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து ஒரு வீடியோ அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன். இதனால் வந்து யூஸ்ஃபுல்லான கேட்ஜெட்டாக இருந்துச்சு. ஸோ சிம்பிளாக கம்மியான விலையில், அதனால வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.